ஷபீர் அலி ஹசரத் அவங்களும் சொன்னாங்க, ஜாமியா நூரியா தொடங்கின நேரத்துல அந்த காலத்துல அப்துல் சமது சாப் அங்க வந்திருந்தாங்க, காயிதே மில்லத் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் செய்யக்கூடிய வேலை நான் பார்த்தேன். கிப்லா ஹசரத் வந்திருந்தாங்க. கிப்லா ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஜாமியா நூரியாவை தொடங்கும் பொழுது அவங்க ஒரு பயான் பேசினாங்க அரபியில. அல்லாஹும் நூர், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நூர், குர்ஆனும் நூர், இல்மும் நூர், தரீக்கத்தும் நூர். நமக்கு இந்த மல்லி இந்த மதரசாவை கட்டி தந்த நிறுவனர் செய்த நூரிஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களும் நூறுனாங்க. இதை நான் எழுதி வைத்திருக்கிறேன் அப்துல் ஷபீர் அலி ஹசரத் சொன்னாங்க. மெட்ராஸ்ல இருக்கும்போது எனக்கு போன் அடிச்சு எங்கடா இருக்கிற அப்படிதான் அவங்க பேசுவாங்க, உரிமையா பேசுவாங்க. நான் இன்னைக்கு பைஸ் மஹால்ல நூரிஷா சர்க்கார் காலத்துல எங்க கிப்லா ஹசரத் பேசின பயான நான் போய் பேச போறேன், வந்துடணும்னாங்க. அப்ப என் ட்ரெஸ் கூட நல்ல ட்ரெஸ் இல்ல, பக்கத்துல உள்ள ஒரு ஹசரத்திட்ட ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டு போனேன். ஹசரத் வந்து நோட்ல எழுதி வச்சு காட்டினாங்க, இது கிப்லா ஹசரத்து உங்க ஷெய்குடைய ஷெய்க புகழ்ந்து அன்னைக்கு சொன்ன வரிகள்னு சொல்லி காட்டினாங்க.